வாழ்வோம் வாழி. இந்த பிரிவிலே ஞானங்களில் நாம் தொடர்ந்து சிந்தித்து வருவது ஞானம் பற்றிய விஷயங்களை ஞானம் பயணம் என்கின்ற ஒரு தலைப்பில் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த ஞான பயணத்துக்கு என்னெல்லாம் தேவைங்கிறது நிறைய. ஒரு பயணம் போறதுன்னா சாதாரணமா இல்லையா? போகிற இடத்தை பொறுத்தது, தங்குகிற காலத்தை பொறுத்தது, அதனுடைய அத்தியாவசியங்கள் எல்லாம் மாறும். நம்ம யாராவது சொந்தக்கார வீட்டுக்கு போறோம்னா நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போறோம். சரி, நம்மளே போய் ஒரு லாட்ஜில தங்கிட்டு திரும்பி வரோம்னா ஒண்ணும் தேவையில்லை, வரும்போது நிறைய கட்டிட்டு வரோம். அதான் அந்த பயணத்தினுடைய நோக்கம். சிலவங்க நல்லா காலரா இருந்தா ஒரு புக்கோட டைரியோட போயிட்டு வந்துருவாங்க, அவ்வளவுதான், நோட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி அந்த பயணத்தினுடைய அறிகுறி என்பது அவர்கள் அடைந்திருக்கிற அறிவை பொறுத்து. இந்த ஞான பயணத்திலேயே இந்த பயணத்தினுடைய தேவை என்ன? ஏன் ஞான பயணம் என்று சொன்னா, நம்ம இந்த மண்ணில் வந்ததனுடைய தேவைதான் ஞான பயணம். நல்ல ஞாபகம். ஞான பயணத்தின் தேவையே மண்ணில் நாம் பிறந்ததுதான். மண்ணில் பிறந்து நம்மிடம் இருக்கின்ற கர்மாவை எல்லாம் அழித்து விட்டு இழந்து விட்டு பரிசுத்தமாக விண்ணுக்கு செல்லும். நிறைய இப்ப சொல்லுவாங்க இல்லையா, பையன் பார்த்தா பையன் ரொம்ப அழுக்கா இருக்கான், உடனே சொல்லும் போது குளத்துல போய் நல்லா முங்கு போட்டு குளிச்சுட்டு வாடா, அப்புறம் பேசணும். அப்ப இருக்கிற பாரத்தை எல்லாம் கழட்டி விட்டு வந்தாதான் மேல போகும். நீங்க ஒரு ஞானிகிட்ட போய் கூட ஆசீர்வாதம் வாங்கினா கூட, சாமியை பிடிக்கும், நான் சாமிக்கு தேங்காய் பழம் வச்சிருக்கேன், சாமிகிட்ட நான் கேட்க வேண்டியிருக்கிறதெல்லாம் நேரம் போயிட முடியாது. அவர் ரொம்ப பரிசுத்தமாக இருந்தாருன்னா உங்களை கண்டுக்கவே மாட்டார். நீ தங்க தட்டுல தாம்பாளத்துல வச்சு கொடுத்தா கூட அவர் அதை பார்க்க மாட்டார். உன் ஆன்மாவிடம் இருக்கக்கூடிய பரிசுத்தம் தான் அவர்களுக்கு. இந்த வாழ்க்கையை நீங்க வந்து ஒரு ஆன்ம பயணமாக தான் நினைக்கணும், இந்த உடம்பு பயணம் இல்லை. அதான் நான் சொல்லுவேன், இது வந்து ஒரு மெகா சீரியல் மாதிரி இந்த பிறவி. இந்த இப்ப நடக்கக்கூடிய இந்த பிறப்பு வந்து எப்படின்னு சொன்னா ஒரு எபிசோடு மாதிரி. That's all. இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோடு, அதுக்கு முன்னாடி எபிசோடு, இந்த மாதிரி இது to be continued, otherwise it will be closed. அது according to your will and wish. நீங்க எப்படி உங்களை மாற்றிக் கொள்கிறீர்களோ, எப்படி நீங்கள் உங்களை பராமரித்துக் கொள்கிறீர்களோ அதை பொறுத்து தான் இந்த பிறவியோட முடிப்பது என்று. இயற்கை முடிக்காது. இயற்கை என்ன பண்ணணும், நீங்க இருக்கிற வரை கொடுத்துட்டு இருக்கோம், இல்லைன்னா நீ அதனால இயற்கை வந்து நீ முடிச்சுட்டு போவான்லாம் சொல்லாது. நிறைய பேர் தப்பா நினைப்பாங்க. எனக்கு நடக்கணும்னா நடக்கட்டுமே, என் சாமி அருள் சொன்னா வரட்டுமே, எனக்கு குருன்னா அவர் என்ன தேடி வரட்டும். அறிவில்லாத தன்மை. நம்ம அந்த அறிவில்லாத தன்மையை விட்டு அறிவுக்கு மாறுறதுதான் ஞானத்துக்கே போறோம். ஞானிகளே பாருங்க, கீழத்தார் என்ன சாதாரண ஆளா? அந்த உச்சத்தை தொட்டவர் இல்லையா? அட்டமா சித்தும் பெற்றவர். அப்படி தன்னையே ஒரு சிவபுருஷனாக மாற்றி வாழ்ந்தவர். அவர் பாடுறார், கல்லா பிழையும் கருதா பிழையும், கல்லா பிழையும் கருதா பிழையும், கருத்தி நின் அஞ்செழுத்தை நினையா பிழை, சொல்லா பிழை, சொலா பிழை, வருஷம் சொல்லிட்டே போற பெரிய பிழை. அதுல முதல் சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா கல்லாத பிழை. கற்காமல் வாழ்வதே வந்து ஒரு பெரிய பிழைதான். இல்ல அவங்க ஓரளவு கொஞ்சம் படிச்சவங்க பெரியவர்கள் படிக்கணும், குழந்தைங்க படிக்கணும், படிச்சாதான் விவரம் வரும். அவர்கள் சொல்வது இந்த சமூக இயக்கத்தோடு உங்களை ஒட்டி கொண்டு செல்வது. ஒரு கணக்கு தெரியும், ஒரு சட்டத்திட்டங்கள் தெரியும், நாலு பேர்த்த எப்படி பேசணும்னு தெரியும், ஒரு விஷயத்தை பற்றி சொன்னா அதனுடைய நாலேஜ் உங்களுக்கு வரும். அதுக்கு கல்விங்கிறது மஸ்ட். அதோட இன்னைக்கு கல்விங்கிறது என்ன சொல்றாங்கன்னா ஷார்ட்கட். படிச்சாதான் வேலை, இல்ல சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நீ டாப் சப்ஜெக்ட் எடுத்து படிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும்னா அதுக்குள்ள கோர்சஸ் எடுக்கணும், அப்படிதான் படிப்பு ஓடும். ஆனா அது வரல கல்வி இல்லையா? கல்லாப்பிலையும் கருதாப்பிலையும் கருதாத பிள்ளைன்னு சொல்லுவார். கற்காத பிள்ளை கருதாத கல்லாப்பிலையும் கருதாப்பிலையும் நின் அஞ்செழுத்தை சொல்லாப்பிலையும் நினையாப்பிலையும். அப்ப நினைக்கணும். ஏன்னா படிச்சு முடிச்சுட்டு போறது இல்லை. அதான் திருவள்ளுவரே சொல்லுவார், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு. நீ படிச்சு முடிச்சுட்டு எல்லாம் போன உடைய சர்டிபிகேட் வாங்கிட்டு இன்னுமே இருக்கு. நம்ம பிள்ளைகள்லாம் கேட்டா அதெல்லாம் படிச்சிருச்சப்பா, வேலைக்கும் போயிடுச்சு, இன்னுமே இருக்குமே மேத்ஸ் புக் அதெல்லாம் தூக்கி போட்டாச்சு, வித்திருப்பாங்க, பழைய பேப்பர்ல கொண்டு போட்டு இருப்பாங்க, வீட்டுல கூட ஸ்டாக் வைக்கிறது இல்ல. அவன் சப்ஜெக்ட் புக்கை கேட்டாலும் தெரியாது இல்லையா? கற்க கசடற கற்றபின், எந்த கற்றத கற்பவை கற்றபின் நிற்கிறது. அத மாதிரியே நின்று அதை விட்டு இது மாறாது. படிச்சது ஒண்ணு செய்யறது ஒண்ணு இருக்கு இல்லை. இப்ப பாருங்க, கல்லாப்பிலையும் கருதாப்பிலையும் இல்லையா? அப்ப ஒன்னை கருதும். அப்ப அந்த கல்வி எப்படி இருக்கணும்? கருதுறதாக இருக்கணும். அதான் முக்கியம். எதை கருதுவது? படைத்தவனை கரு, படைப்பின் அந்த சூட்சமத்தை கரு.